ஒரு வீடென்பது மண்ணாலும் கற்களாலும் ஆனது. அதுபோல் ஒரு குடும்பம் என்பது அன்பாலும் பாசத்தாலும் ஆனது. அந்த பாசப்பிணைப்பு இன்று கொஞ்சம் கொஞ்சமாக மனித மனங்களிலிருந்து மறைந்து கொண்டிருக்கிறது. தற்போதுள்ள வாழ்க்கை முறையில் எங்கேயும் தனி குடும்பமும் தனி குடித்தனமாக மட்டுமே பார்க்க முடிகிறது. கூட்டு குடும்பம் என்கின்ற ஒன்று இருந்ததே மறந்து விடுமோல் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன என்று இனி வரும் தலைமுறைகள் கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேறு நீக்கி பிறத்தல் அரிது என ஔவையார் உலகிற்கு உரைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அரிய பிறப்பை பெற்றுள்ள நமக்கு வாழ்க்கை ஒரு யுத்தமாகவே உள்ளது. காரணம், நம் உறவுகளால் கோர்த்து கட்டப்பட்ட உறவலையை அறுத்தெறியும் கூர்க்கத்தியே இதற்கு காரணம். அந்த கூர்க்கத்தி எது தெரியுமா? நம்முடைய நாக்கும் நம்முடைய கோபமும் தான். சினத்தை சிந்தியதால் சீரழிந்த குடும்பங்கள் எத்தனை எத்தனை. பொறுக்கவும் முடியாமல் இருக்கவும் பிடிக்காமல் வெறுப்பை சிந்தி வெட்ட வெளியான குடும்பங்கள் ஆயிரம் ஆயிரம். இது மட்டுமா? திருமணமான ஒரே வருடத்தில் தானே பெரியவர் என்கின்ற தன்முனைப்பால் விவாகரத்தை நோக்கி நீதிமன்றம் நகரும் தம்பதியர் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. இப்படி கண்ணாடி உடைவது மாதிரி கண் எதிரே குடும்ப உறவுகள் உடைவது நல்லதா? சற்று சிந்தித்து பாருங்கள். தளர்ச்சியிலும் கிளர்ச்சியிலும் இல்லை நம் வாழ்வு, குடும்ப மலர்ச்சியிலும் உறவின் வளர்ச்சியிலும் தான் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் சிறப்பாக இருப்பதற்கு நம் வாழ்வில் அன்றாடம் நிகழும் சிறு சிறு விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே போதுமானது. குடும்பத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, மனித உறவுகளின் விரிசல்கள் ஏற்படாமல் இருக்கவும், ஏற்பட்ட விரிசல்கள் மேலும் பெரிதாகாமல் இருக்கவும் சில புரிதல்கள், அதாவது விட்டு கொடுத்தல் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நானே பெரியவன், நானே சிறந்தவன் என்கின்ற தன் என்கின்ற அகந்தையில் அர்த்தமில்லாமலும் பின்விளைவு அறியாமலும் பேசிக்கொண்டு இருப்பதில் என்ன பயன்? எந்த ஒரு பிரச்சனையும் நாசுக்காக கையாள பழகிக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில சங்கடங்களில் சகித்துதான் ஆக வேண்டும். யாகாவராயினும் நாகாக்க என்பதை அறியாமல் நம் நாவை காக்காமல் சில பேசும் சில வார்த்தைகள் அந்த குடும்பத்தின் ஆணி வேரை அறுத்தெறிந்து விடும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம் பேரன்பு தெரிவதில்லை பெரும்பாலும் நம் பேரன்பு வைத்திருப்போருக்கு. ஆனாலும் அன்பாய் இருப்போம் அனைவரும் மீதும். கசப்பு ஒரு சுவைதான் என்று அறிந்தவன் வாழ்வின் சுவையை ரசித்து ருசிக்கிறான். அதை விட்டுவிட்டு நடந்ததை நினைத்துக் கொண்டே இருந்தால் நடக்க இருப்பதை யார் வழிநடத்துவது? கீறிய ரப்பர் மரங்களிலிருந்து வடியும் பால் போல் சிலர் கூறிய சில சொற்களும் மனமரத்தில் பீறிட்டு வடியத்தான் செய்யும். அதற்காக காலம் தந்த காயங்களை காலம் முழுவதும் நினைப்பதில் அர்த்தம் அல்ல. அர்த்தம் என்ன?
மறப்பதும் மன்னிப்பதும் நல்ல குடும்பத்திற்கு மேலும் அழகூட்டும். எனவே நாம் பொறுப்பாகவும் பொறுமையாகவும் இருக்கும் வரை எதன் மீதும் வெறுப்பும் வராது, நம் குடும்ப உறவின் விரிசலும் வராது. ஒரு மாதிரியாய் வாழ்வதும் முன்மாதிரியாய் திகழ்வதும் நம் கையில் தான் உள்ளது என்பதை புரிந்து நடந்தால் நம் குடும்ப உறவு சிறக்கும்.